நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக, ஒரு மோட்டிவேஷனாக, இந்த PGTRB எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் எப்ப வரும், ஆசிரியர்கள் தங்களை எப்படி தயார்படுத்திக்கணும், இதற்கான காலி பணியிடங்கள் என்ன, இதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஏன்னா இந்த PGTRB எக்ஸாமுக்கான வினாத்தாள் வடிவமைப்பானது தொடங்கிய சூழ்நிலையில அறிவிப்பு மிக விரைவில் இருக்க போகுது. ஏன்னா புதிய பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய பாடத்திட்டம் உருவாகி கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேல ஆயிடுச்சு. இனி அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மாதத்திற்குள்ள இதற்கான அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாங்கிறது தான் இப்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. அதே மாதிரி துறை ரீதியாக கிடைக்கக்கூடிய தகவலும் இதுதான். உங்களுக்கு புதிய பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில நிறைய ஆசிரியர்கள் இதை பயன்படுத்தி தங்களை வந்து பாத்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாற்றிக்கொள்ளணும் என்று முயற்சியில ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆயிருச்சு. சோ இந்த வைப்ரேஷன் வந்து ஆசிரியர்கள் மத்தியில கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். சோ பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களையும் உற்சாகப்படுத்தணும். இனிமே பய படிக்கணுங்கிற இந்த PGTRB எக்ஸாமை நோக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இப்ப இருந்தே தங்களை தயார் செய்து கொள்கின்ற பட்சத்துலதான் நிச்சயமாக ஒரு முழுமையான வெற்றியை பெற முடியுங்கிறதுனால இந்த வீடியோவை நம்ம கொடுக்குறோம். ஒரு அலர்ட், நீங்க விழிப்பாக இருக்கணும். இந்த தேர்வுக்கான அனைத்து ப்ராசஸையும் நம்ம முடிக்கணுங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை தகவலாகத்தான் இந்த வீடியோவை நமது ஆசிரியருக்கு கொடுக்குறோம். ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையோட வந்து பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. சோ இப்போ உங்களுக்கு தேர்வு வைத்தாலும் நான் எழுதுவதற்கு தயாருங்கக்கூடிய அளவிற்கு நிறைய ஆசிரியர்கள் தங்களை தயார் செய்து கொண்டு இருப்பது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அதே சூழ்நிலையில இந்த PGTRB எக்ஸாமிற்கான நோட்டிபிகேஷன், காலி பணியிடங்கள் குறித்த தகவல் தெரியும் பொழுது இனியும் தங்களை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வழிமுறையாக இருக்குங்கிறதுனாலதான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு தயாரித்து கொடுக்கிறேன். சோ டிஆர்பியோட ஆனுவல் பிளான் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய இறுதி அல்லது ஜனவரியில உங்களுக்கு டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளான் கையில கிடைச்சிரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான டிஆர்பியினுடைய தகவல். அதுல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தேர்வுன்னு சொல்லி பார்க்கும்போது PGTRB எக்ஸாம் அதிகபட்சமாக உங்களுக்கு பிப்ரவரி அல்லது மார்ச்ல நோட்டிபிகேஷன் இருக்குங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. பிப்ரவரி, அதிகபட்சமாக மார்ச். ஸோ இந்த இரண்டு மாதத்திற்குள்ள நோட்டிபிகேஷன், ஜூன் அல்லது ஜூலைல உங்களுக்கு தேர்வு இருக்குங்கிறது தான் இந்த பிஜிடிஆர்பியோட ப்ராசஸ். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலங்கள் நம்ம கையில கிடைக்கும் PGTRB எக்ஸாம் இருக்கு. அதற்கு தகுந்தாற் போல கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்துல உங்களுக்கு என்ன செய்யணும், ஆறு மாத காலத்துல பத்து யூனிட் கொடுத்துருக்காங்கன்னா அதை ஃபுல்லா நம்ம ப்ராசஸ் பண்ணி முடிக்கணும். அதற்கு எப்படி படிக்கணும் பல வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இனி வரக்கூடிய நாட்களையும் அதை குறித்த தகவல் உங்களுக்கு தெரிவிச்சிருவோம். ஆகவே இதுதான் இன்றைய செய்தி. அதிகபட்சம் இதை தாண்டி வெளியே போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நிச்சயமாக காலி பணியிடங்களை பொறுத்தவரையிலும் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இதை தாண்டலாமே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா உங்களுக்கு கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்கள்ல நடைபெற்றதுதான். அதற்கு பிறகு காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்படலை. அது மட்டும் இல்லாம ஆசிரியர்களுடைய ரிட்டையர்மெண்ட் அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் இந்த பிஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறை தாண்டுமே தவிர குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் கணிசமான காலி பணியிடங்கள் இருக்குங்கிறது எல்லாருமே அறிந்திருக்கக்கூடிய செய்தி. அதுல நமக்கான ஒரு காலி பணியிடத்தை உருவாக்கணும், அதற்கான வழிமுறைகளை இப்ப இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஏன்னா உங்களுக்கான சிலபஸ் கொடுத்துட்டாங்க, வினாத்தாள் வடிவமைப்பு பணியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்துல சைக்காலஜி, எஜுகேஷன், ஸோ அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம அந்த சிலபஸே என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதை அடிப்படையாக வைத்துதான் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாகவும் நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகள் உங்களுக்கு சைக்காலஜியா இருக்கட்டும், எஜுகேஷனா இருக்கட்டும், ஜிகேவா இருக்கட்டும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதை ஃபுல்லா கவர் பண்ணி நூத்தி எழுபத்தி ஐந்து தேர்வுகளுக்கான ஷெடியூல் கொடுத்து வருகின்ற ஜனவரி மூன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு இந்த தேர்வை நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். அது மட்டும் இல்லாம தமிழ் பாடம், ஹிஸ்டரி பாடம், இந்த ரெண்டு பாடத்திற்கும் ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ், பயிற்சி வகுப்புகள், கொஸ்டின் பேங்க், ஸோ இதை நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து எக்கனாமிக்ஸுக்கும் ஜியாகிரபிக்கும் நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ அதனை குறித்த தகவலை இனி நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் அடுத்து நீங்க என்ன பண்ணணுங்கிற தகவலையும் நம்ம கொடுத்துருவோம். நீங்க பண்ண வேண்டிய செய்தின்னு சொல்லும் பொழுது இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. இதற்கு தகுந்தாற் போல தேர்வு மிக விரைவில், அதற்கு தகுந்தாற் போல உங்களை தகவமைச்சுக் கொள்ளுங்கள் என்பதுதான் இன்றைய தகவல். அது மட்டும் இல்லாம நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்வுக்கான அனைத்து தகவல்களையுமே நம்ம தொகுத்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், டெஸ்டா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம தொகுத்து கொடுக்கக்கூடியதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணா மட்டும் போதும். நீங்க வேற எதையுமே தொகுக்க வேண்டியது கிடையாது. எல்லா தகவல்களையுமே நம்மளே உருவாக்கி கொடுக்குறோம். அதை நீங்க பயன்படுத்தணும், தேர்வு எழுதணும். இதுதான் அடிப்படை நோக்கமாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்கான வழிமுறையை உருவாக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த தகவல்களை முழுமையாக உள்வாங்கி நமக்கான தேர்வு மிக விரைவில், அதற்கு நம்ம தயாராகணுங்கிறத வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. ஒரு அலர்ட்டா எடுத்துக்கோங்கிறத இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.